ஒரு வழியாக தப்பிச்சு தப்பிச்சு ஓமன் வந்தாச்சுங்க. வந்து பார்த்தா பழைய குருடி கதவை திறந்துருக்காங்க. அந்த மாதிரி ஏற்கனவே வரும்போது இதே மாதிரி தான் காற்று அடிச்சிச்சு. இப்போ அதே சூழ்நிலை இப்போ இங்கே இருக்குது. போட்டு போய் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் போட்டு ஆங்கரில் போட்டு வந்தது உங்களுக்கு தெரியும். இப்போ அது போகிறக்காண்டி நம்ம தமிழ் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் உதவி கேட்டோம். இந்த மாதிரி தராத்தில் கொண்டு போய் எங்களை கொண்டு போய் போட்டில் சேர்க்கற வச்சுருக்காங்க. பாருங்க, நம்ம ஜாமான்கள்லாம் பாருங்க ஏற்றி இந்த பிள்ளைங்க தான்ப்பா எங்களுக்கு உதவி செய்ய போகுது. எல்லாம் நம்ம நாகப்பட்டினத்தில் உள்ள நண்பர்கள் தமிழ் ஆளுங்க. இப்போ எங்கள் துறைமுகத்தில் வந்து தமிழ்நாடு பிள்ளைங்க எண்ணிக்கை கொஞ்சம் பெருகிட்டு இருக்குது. எங்களுக்கு ஒரு சாதகம் தான். நம்ம போட்டு இப்போ அந்த மாதிரி ஆங்கரில் கிடக்கு. கொஞ்சம் நான் உள்ளே போகணும், நான் போட்டு போயிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். இந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து எப்படி ஒரு வழியாக எங்களை கொண்டு வந்து போட்டில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. நம்ம போட்டை உங்களுக்கு காட்டுறது என்ன லட்சத்தில் இருக்காங்க. 3.5 மாதம் ஊருக்கு போயிட்டு வந்தோம். இது உள்ள என்ன தெரியுமாங்க, தூசிகளும் கடல் பறவைகளோட எச்சங்களும் இதுதான் போட்டில் இருக்குது. இதான் நம்ம போட்டு. நம்ம போட்டு இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. போட்டில் ஆளில் விட்டு இப்படி தான் இருக்கும். சொல்லுண்ணே, என்னண்ணே என்ன சொல்லுங்க?
இல்லையே, கிடையாது.
ஆ, மாலை போட்டு அரைக்கி எடுப்போம்.
தேய்ச்சி எடுக்கிறீங்க.
தூக்கு பண்ணது கீப் பண்ணது நமக்கு என்னடா. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் ஒதுக்கி எடுத்துட்டு இன்ஜின் அடிச்சுட்டு போட்டை தேய்க்கணும். வேலை இருக்குது, கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். போட்டை கழுவி கழுவி எடுத்து இன்ஜின் அடிச்சுட்டு போட்டை ஆக்கி காட்டுறேன். என்ன கண்டிஷனில் இருக்குது பாருங்க. போட்டு பார்க்க சைக்கிளில் எல்லாத்தையும் சமாளிச்சு தான். வெளிநாடு வந்தது வராமா எங்கள் வேலையை பார்த்தீங்களாங்க. ஆய் கழுவ விட்டுட்டாங்க. இது எல்லாமே என்ன நினைக்கிறீங்க, எல்லாமே ஆயி தான். என்ன பறவைகளுடைய ஆயி, கடல் பறவை பண்ண வேலையை பற்றிலாம். எங்கள் போட்டு எப்படி கிடந்த போட்டு இதுக்கு மேலே எங்கள் போட்டில் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு 3.5 மாதம் சம்பவத்துக்குள்ளே எப்படி நடந்துருக்காருங்க. கிட்டத்தட்ட இந்த இடமெல்லாம் சேர்த்து கழுவி இருந்து எங்கள் போட்டுருக்கிற லட்சணத்தை பாருங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ 30 கிலோ இருக்கு பறவையுடைய எச்சம். யார் எவ்வளோ தேய்ச்சி கழுவி எடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட நாங்கள் பரலாமல் கழுவிட்டோம் போட்டு. அப்படி இருந்துமே இந்த லட்சணத்தில் இருக்கு பாருங்க. எங்கள் பிள்ளை என்ன பாடுபட்டு இருக்குன்னு. நான் சும்மா இல்லைங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ ஆயில் கழுவி எடுத்துட்டேன். இதெல்லாம் சகச்சமாப்பா. சரி, இன்னும் நிறைய கழுவ வேண்டியிருக்கு. நான் கொஞ்சம் கழுவ வேண்டியிருக்கு. போய் செல்லை வச்சுக்கிறேன், செல்லை சார்ஜ் இல்லை. லாஸ்ட்டாக காட்டுறேன் உங்களுக்கு போட்டேன். ஒரு வழியாக பறவையோடைய எச்சத்தையெல்லாம் கழுவி கிழுவி முடிச்சுட்டு ஆங்கர் தூக்கணுங்க. 4 பேர் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. காரணம் எனக்கு என்னக்கா, அவன் 2 ஆங்கர் அந்த கல் எல்லாம் சேர்ந்து மொத்தம் முறுக்கிடுச்சு. கிளப்பி எடுக்கிறதுல போதும் போதும் போச்சுங்க. ரொம்ப நாள் ஆனாலும் எப்படி கொட்டாச்சுன்னா கிடக்கு வச்சுலாங்க பாருங்களேன்.
போட்டு எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ பறவையோட எச்சத்தை கழுவியுமே எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஏதாவது ஒரு லிக்விட்டை போட்டு இவனையெல்லாம் பல பலன்னு ஆக்கணும். ஆனால் வீலை சுத்தம் பண்ணிட்டோம். நம்ம இருக்கிற இடத்த பல பலன்னு ஆக்கிட்டோமா பார்த்தீங்களா? இது போல் பார்த்து எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வீலசை நீட்டாக்கியாச்சு. போட்டை ஓடி பார்க்க போகிறோம். வீலசை நீட்டாக்கிட்டோம் பார்த்தீங்களா? இந்த எச்சத்தை ஃபுல்லாத்தையும் ஓரளவுக்கு நல்லா தேய்ச்சான் போகலை. ஏதாவது நல்லா லிக்விட் வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண நான் போட்டை இப்போ ஹார்பர் கொண்டு வந்தாச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா கிடக்கு.
ஒரு 3 நாளாக போட்ட ஆங்கர்லேயே கடை மேலே போட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு கரையை வந்து போட்டோங்க. கரையை வந்து போட்டு பார்த்தாலும் போட்டுடைய அழகு கொஞ்சம் கூட மாறலை. அதோடு என்ன செஞ்சோம், லிக்விட்டு மற்ற பொருட்களை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி ஒரு வழியாக நம்ம போட்ட பழைய மாதிரி ஒரு முக்கால்வாசி மாற்றிட்டோம். இன்னும் நம்மளுடைய நண்பர்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் மிச்சம் மீதி தேய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. முடிஞ்ச பாடு இல்லைங்க.
எத்தனை நாள்?
நாலாவது
காற்று விட்டு நேரம் காற்று போகிறதுக்கு தான் வருது. கண்ணை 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 பற்றி கண்ணை பற்றி நேரம் வந்து குத்துமே சொல்லுங்க. இப்போ நான் சும்மாலாம் இல்லைப்பா, நானும் நிறைய தேய்ச்சிருக்கேன் போட்டு ஃபுல்லாக. இப்போ தான் செல்லுக்கு வீடியோ எடுத்துக்கிருக்கேன். என்னடா ஆட்களை வேலை வாங்கன்னு நினைக்கக்கூடாது. அதை பார்த்தீங்களா எவிடன்ஸ் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு காலையில் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி ஒரு 2 நிமிஷம் செல்லை எடுத்து வந்து வீடியோ எடுத்துக்கிருக்கேன். அது ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்ப்பா. யாராவது கமெண்ட்டில் திட்டக்கூடாது. எப்படி கிடந்த வீலஸ் பார்த்தீங்களாங்க? பலவல நாய்க்கு இஷ்டமா எவ்வளவோ தேய்ச்சிருக்கோம். இந்த இடமெல்லாம் நல்லா தேய்ச்ச இடம் தான். தேய்ச்சி இந்த அளவுக்கு இருக்கு. வா, இந்த இடமெல்லாம் ஒரு வாரம் தெரியாம இருந்துச்சு. அவ்வளோ ஆய் இப்படி ஓரளவுக்கு தேய்ச்சி போட்டு ஓரளவுக்கு கொண்டு கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டோம். மாஸ்டர்
ஆரி ஆரி.
மாஸ்டர் சமையலையும் பார்த்துக்கிட்டு போட்டையும் தேய்ச்சிருக்காப்புல, பரவாயில்ல.
ஓகே நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். புதுசாக வந்துருக்கிற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பற்றின கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் உள்ள மற்ற வீடியோக்களையும் பார்த்துட்டு நமக்கு ஆதரவு தாங்க.